Saattai நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து அறிவிக்கப்பட்டிருக்குங்க. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி election, 8ஆம் தேதி ரிசல்ட்டு. இந்த மாதம் 10ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் பண்ணலாம், 17ஆம் தேதி வரைக்கும் வேட்புமனு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20ஆம் தேதி வரைக்கும் வேட்புமனு திரும்ப பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து எப்படா ஈரோடுக்கு வந்து கிழக்கு வந்து இடைத்தேர்தல் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது மறுபடியும் ஈரோடுக்கு வந்து இடைத்தேர்தல் வந்திருக்கு. ஏற்கனவே 2023ஆம் ஆண்டுல இடைத்தேர்தல் வந்துச்சுங்க. 2021ஆம் ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா EVK இளங்கோடைய மகனாகிய திருமகன் ஈவேரா அப்படிங்கிறவர் தான் அந்த தொகுதி வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. அதை தொடர்ந்து அவர் மாரடைப்பு காரணத்தால் இறந்ததுனால 2023 மறுபடியும் அங்கே இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த இடைத்தேர்தல் எப்படி நடத்தப்பட்டது அப்படின்னு நம்ம எல்லாருமே கண்கூடு பார்த்தோம். அங்க வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த EVK Elangovan வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருந்தாங்க. அதற்கு திமுக வந்து ஒரு வலுவா நின்று அவரை வெற்றி பெற வைக்கிறதுக்கு அனைத்து வேலைகளும் செஞ்சாங்க. அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அந்த முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு அண்ணன் தீவிரமாக களத்தில் இறங்கி வேலை செஞ்சதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சதுங்க. எல்லா கட்சிகளும் வந்து வாக்கு சேகரிச்சாங்க. ஆனா வந்து வாக்கு சேகரிக்க கூடாதுன்றதுனாலே திமுக என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் அனைவருமே கொண்டு போய் ஒரு பட்டியல அடைச்சு வச்சு அவங்களை திரைப்படம் போட்டு காமிக்கிறது, அவங்களுக்கு பிரியாணி வழங்குறது, அவங்களுக்கு வாக்குக்கு காசு கொடுக்கறது, கொலுசு தர்றது, வாட்ச் தர்றது, குக்கர் தர்றது, வெள்ளி தட்டு, வெள்ளி கொலுசு, வெள்ளி விளக்கு, இந்த மாதிரி சில்வர் தட்டுகள் அத்தனை பரிசு பொருள் கொடுத்து எவ்வளவுலாம் வாக்கு சேகரிக்க முடியுமோ சேகரிச்சாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரே கட்சி மட்டும்தான் வாக்குக்கு காசு கொடுக்காம எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்காம தனித்து நின்று அங்கே போட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட 11,000 வாக்குகளையும் அந்த election வந்து பெற்றாங்க. இந்த மாதிரி ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து நடந்த பத்தி நம்ம எல்லாருமே பார்த்தோங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் தான் 400 கோடி செலவு பண்ணாரு. காங்கிரஸ் உடைய வேட்பாளர் EVK Elangovan ஜெயிச்சதுக்கு காரணமே திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜி தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பேசினாங்க, நம்ம பார்த்தோங்க. இந்த முறை ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிறதுல எந்த கட்சியில அங்க போட்டியிடும், எந்த கட்சியில அங்க போட்டியிடாது, எந்த கட்சி குறிப்பாக அங்க வெற்றி பெறும் அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தாங்க இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் வெல்லும். நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம், நிறைய ஃபார்முலா கூட பார்த்திருக்கோம். அதுல ஒரு சில ஃபார்முலாவை பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு 2024 விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடந்துச்சுங்க. அந்த இடைத்தேர்தலில் திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா அவர்கள் வந்து போட்டிட்டாங்க. அதுல அனைத்து கட்சியும் போட்டிடுச்சு. ஆனால் அதிமுக வந்து போட்டியிடாம போயிட்டாங்க. புதிதாக கட்சி தொடங்கின விஜய் அவர்களும் அங்கே வந்து போட்டியிடலைங்க. மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து போட்டி போட்டாங்க, நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுல வந்து திமுக சேர்ந்த அன்னியூர் சிவா வந்து வெற்றி பெற்றது காரணமே வாக்குக்கு காசு கொடுத்தனால தான் வெற்றி பெற்றாரு அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய அளவு பேச பொருளா மாறினதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் ஒரு பெண் வந்து ஒரு காணொலி வெளியிடுறாங்க. இந்த மாதிரி வந்து திமுக வந்து என்ன அடிக்க வராங்க, மிரட்டுறாங்க, நான் வந்து வேற கட்சியில் 2000 காசு வாங்கிட்டேன், என்கிட்ட காசு வாங்கி ஏன் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்ட அப்படின்னு எங்களை அடிக்க வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே விக்கிரவாண்டியில வந்து நாம் தமிழகம் திமுகவுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டது எல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சதுங்க. ஆனா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுங்கிறது உண்மையிலேயே அங்க அன்னியூர் சிவா அவர் வந்து வெற்றி பெற்றாங்க, திமுக வெற்றி பெற்றுச்சு. அதுவும் வந்து திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை வெற்றி பெற்றுச்சு. எப்பவுமே வந்து ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்குன்னா அந்த கட்சியினுடைய வேட்பாளர் தான் அங்கே பெரிதளவு வந்து வெற்றி பெறுவாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் எழுதப்படாத ஒரு சட்டமும் கூட. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டில் தான் முதன் முறையாங்கிறது ஒரு ஃபார்முலாங்கிறது வந்து கையாளுறாங்க. யாருன்னா திமுக காரங்க. அப்போ வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது அவருடைய மகனான மு.க. அழகிரி அவர்கள் திருமங்கலம் அந்த சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் வந்து வருதுங்க. அந்த இடைத்தேர்தலில் ஒரு பெண் வேட்பாளர் வந்து நிற்கிறாங்க. அந்த பெண் வேட்பாளருக்கு உறுதுணையாக நின்று முழுமையாக அவங்களை வெற்றி பெற செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா மு.க. அழகிரி அவர்கள் தான். அவர் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, நம்ம தொகுதியில் எத்தனை பேர் இருக்காங்க ஒரு லிஸ்ட் எடுறா, யார் யாரெல்லாம் 18 வயசுக்கு மேலே இருக்காங்க, யார் யாரெல்லாம் ஊரில் இருக்காங்க, யாரெல்லாம் வெளில இருக்காங்க, அதில் வயசுக்கு அதிகமானவங்க யார், இளம் பெண்கள் இளம் பசங்களாம் அவங்க யாரான்னு ஒரு லிஸ்ட் எடுத்து, அதாவது நம்ம தொகுதியில் இல்லாதவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வெளிநாட்டில் இருந்தாலும் சரி வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் இங்கே வந்து ஓட்டு போடுறதுக்கு என்ன செலவாகுமோ அதை அத்தனையுமே வந்து செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு பாஸ்போர்ட் விசா எல்லாமே அடிச்சு கொடுத்து அவங்களும் திரும்ப இங்கே வர வச்சாங்க. அதே மாதிரி வெளி மாநிலத்தை வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நீங்கள் இங்கே வேலை பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வரும் அதை நாங்கள் கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லி வர வச்சு அந்த முழுமையாக அத்தனை வாக்குகளுமே திமுக வந்து இழக்கக்கூடிய வகையில் அனைத்து வாக்குகளையுமே ஒன்று கூட மிஸ் ஆகாமல் ஐயா அவர்கள் மிக அருமையாக கையாண்டு சேகரித்து திமுக வந்து அங்கே வெற்றி அடைய செஞ்சாங்க. அங்கேயும் வந்து ஓட்டுக்கு 3000லேருந்து 8000 வரைக்கும் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசப்பட்டுச்சுங்க. இது ஒரு புறம் இருக்கும்போது 2017ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் வருதுங்க. இந்த தொகுதியில் டிடிவி தினகரன் வந்து போட்டியிடுறாங்க. டிடிவி தினகரன் அவர்களுக்கு அவங்க வந்து வெற்றி பெற காரணத்துக்காக ஒவ்வொருத்தவங்க 20 ரூபாய் காசு கொடுத்தாருங்க. அந்த 20 ரூபாய் காசு எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்தா ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து குக்கர் தருவாங்களா அப்படின்ற மாதிரி பேசப்பட்டதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஃபோனு, வாட்சி, குக்கரு, அது மட்டும் இல்லாமல் வேட்டி, சேலை, ஓட்டுக்கு வந்து காசு, இந்த மாதிரி அனைத்துமே வந்து செஞ்சு கொடுத்தாங்களாம். அப்போ வந்து டிடிவி தினகரன் வெற்றி பெறது முக்கிய காரணமாக இருந்தது பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர் அவர் தான் சொல்லப்படுதுங்க. விஜயபாஸ்கர் அவர் வந்து ஒரு ஆவணம் வந்து கைப்பற்றப்படுது, ஒரு காகிதம் வந்துங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 89 கோடி வந்து அதாவது அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வாக்குக்கு காசு கொடுத்ததாக வந்து பயன்படுத்தப்பட்டபடுதா அதில் வந்து அந்த காகிதத்தில் குறிப்பிட்டதா சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் டிடிவி தினகரன் ஆகிய அவருக்கு வெற்றி பெற காரணமாக இருந்த விஜயபாஸ்கரோட உறவினர் ஒருத்தருக்கு 5 கோடி ரூபாய் வந்து அவர் வந்து வாக்குக்கு காசு கொடுக்க வந்து அவர் வச்சிருந்தார் அப்படின்ற மாதிரி அது அத்தனையுமே வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு முறை இடைத்தேர்தல் நடந்துச்சுன்னா அங்கே காவல்துறை இருப்பாங்க, துணை ராணுவ அதிகாரிகள் இருப்பாங்க, பறக்கும் படை அதிகாரிகள் இருப்பாங்க. இவ்வளோ பேர் இருந்தாலும் கூட ஆனால் கட்சியினர் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாக்குக்கு காசு கொடுத்து தான் இருக்காங்க, பரிசு பொருட்களையும் வந்து அள்ளி இறைச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது யாருமே வந்து கண்டறிய மாட்டாங்க. இதற்கான ஒரு முழு தீர்வு வந்து கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த முறை அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா வாக்காளர்களுக்கு லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுத்ததாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இந்த லட்டு வந்து ஒரு வீட்டுக்கு கொடுத்துருவாங்க, இனிப்பு தானே கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ரொம்ப எளிமையாக கடந்து போறாங்க. ஆனால் அந்த லட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம ஒரு ட்விஸ்ட் வச்சு மூக்குத்தி வச்சு கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு அறிவுபூர்வமான ஆளுங்க யோசிக்கிறான்னு பாருங்க. இந்த மாதிரி மூளையெல்லாம் வேற திட்டத்தில் செயல்படுத்தாங்கன்னா கண்டிப்பா நீ தமிழ்நாடும் சரி தமிழ்நாடு மக்களும் சரி கொஞ்சமாச்சும் உயர்ந்து வளர்ந்துருப்பாங்க. ஆனால் வந்து வாக்குக்கு வந்து எப்படிலாம் வாக்கு சேகரிக்கணுங்கிறத எந்தெந்த மாதிரி புதிய யுத்திகள்லாம் கையாள முடியுமோ அவ்வளோ யுத்திகளையும் கையாண்டிருக்காங்க இப்போ உள்ள ஆட்சியாளர்களும் இப்போ உள்ள கட்சிகளுங்க. இந்த மாதிரிலாம் வந்து வாக்குகளை சேகரித்து தான் ஆட்சி எதிர்த்து பிடிப்பாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா அங்கே எந்த கட்சி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கோ அதிகபட்சமாக அந்த கட்சியினுடைய வேட்பாளர் தான் வந்து வெற்றி பெறுவாங்க. ஒவ்வொரு முறையும் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரியே ஈரோடு இடைத்தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுடைய வேட்பாளர் நிற்பாங்களா, இல்ல காங்கிரஸ் வேட்பாளர் நிற்பாங்களா, இல்ல புதிதாக கட்சி தொடங்கின விஜய் அவர்கள் வேட்பாளர் நிப்பாட்டுவாரா? அதிமுக எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சதோ அதே மாதிரி இந்த தேர்தலையும் புறக்கணிச்சிருமா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புங்கிறது இந்த தேர்தலுக்கு இருக்குங்க. 2023 இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு அதே சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் வந்து நடக்குதுங்க. அதுல திமுகவினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இந்த மோதல் போக்கு வந்து வருதுங்க. அந்த மோதல் போக்குல திமுக கட்சியை சேர்ந்த நிறைய வந்து கட்சி உறுப்பினர் என்ன பண்றாங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து குறிப்பிட்டு தாக்குறாங்க. அதில் நிறைய பேர் வந்து மண்டையெல்லாம் உடஞ்சி ஹாஸ்பிட்டல்லாம் போய் இருந்து நம்ம பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முறை இடைத்தேர்தலுங்கிறது மிகப்பெரிய வந்து ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துதுங்க. அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருளை வாரி இறைக்கிறாங்க. எந்தெந்த கட்சி வந்து போட்டியிடுதோ முக்கால்வாசி கட்சிகள் வந்து வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க. ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் வாக்குக்கு காசு கொடுக்காம நேர்மையான முறையில் தான் அந்த election வந்து அணுகுறாங்க. மற்ற கட்சிகள் எல்லாமே வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு தேர்தல் ஆணையமும் காவல்துறை அதிகாரி என்ன பண்றாங்கன்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்துட்டு இருக்குங்க. இந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக போட்டியிடுமா அப்படின்னு கேட்டால் அதிமுக வந்து போட்டியிடாதுன்ற மாதிரி தகவல்லாம் வெளியாகுதுங்க. ஆனால் உண்மையாக போட்டியிடுவாங்களா என்ன அப்படின்னு தெரிய வரல. புதிதாக கட்சி தொடங்கின தவெக பார்த்தீங்கன்னா அங்கே கண்டிப்பாக போட்டியிடாது அப்படின்னு தான் நினைக்கலாம். ஏன்னா ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட அவங்க போட்டியிடாமல் அதை நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு மைக் சிம்பிள்லாம் போட்டு கட்சிக்கெல்லாம் வந்து ஆதரவுலாம் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதன் பிறகு இந்த முறை பார்த்தீங்கன்னா இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்குது கிட்டத்தட்ட 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இடைத்தேர்தலில் வந்து கண்டிப்பாக தவெக வந்து போட்டியிடாது அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் வந்து திமுகவை சேர்ந்த வேட்பாளர் வந்து நிப்பாட்ட வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஈரோடு கிழக்கு தொகுதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அதிகமாக வந்து பெரும்பான்மையாக உள்ள ஒரு தொகுதி தான் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த டைம் வந்து எந்த வேட்பாளர் வந்து திமுக நிப்பாட்டுவாங்க, அது காங்கிரஸ் கட்சியிலேருந்து நிப்பாட்டுவாங்க அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குதுங்க. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறை தனித்து தான் போட்டிடுறாங்க. இந்த முறை அதே மாதிரி தனித்து தான் போட்டிடுவாங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியுதுங்க. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு கட்சி வேட்பாளர் வந்து ஒரு வகையில் நன்மையோ தீமையோ, ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வாக்காளர் அனைவருக்குமே உண்மையிலே ஒரு பரிசு பொருள் வந்து விளையாட போகுதுங்க. ஒரு தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா 2 முறை இடைத்தேர்தல் வருது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான விஷயம் தாங்க. ஏன்னா எல்லா தொகுதிக்கும் அந்த மாதிரி வந்துடாது. ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இதோட இடைத்தேர்தலுக்கு இரண்டாவது முறை நடக்குதுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா EVK இளங்கோவனுடைய மகனாகிய திருமகனார் ஈவேரா அவர்கள் வந்து மரணிச்சிருந்தாங்க மாரடைப்பு காரணமாக. அதை தொடர்ந்து இப்போ அவருடைய அப்பாவாகி EVK Elangovan அவர்களும் சில வாரங்களுக்கு முன்னாடியாக அவர் மரணித்தாங்க நம்ம பார்க்க முடிஞ்சுதுங்க. அதை தொடர்ந்து அங்கே இடைத்தேர்தல் நடக்குமா நடக்காதா, இன்னும் எலெக்ஷனுக்கு வந்து ஒரு வருடங்கள் தான் இருக்குது, ஒரே முறையாக வந்து 2026 தேர்தல் போது சேர்த்து வச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய வந்து ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில இப்போ வந்து இடைத்தேர்தலுங்கிறது அறிவிச்சிருக்குது. எல்லாருக்கும் கொண்டாட்டமாக இருக்கா இல்லை தெரியலங்க. ஆனால் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் அனைவருக்கும் ரொம்ப கொண்டாட்டமாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா போன முறை அந்த மாதிரி தான் பரிசு பொருள்லாம் வந்து வாரி இறைச்சாங்க. இந்த முறை என்னென்ன மாதிரி பரிசு பொருட்கள்லாம் வழங்கி வாரி இறைப்பாங்கன்னு நமக்கு தெரியலங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சிகளும் சரி எதிர்கட்சிகளும் சரி இடைத்தேர்தல்னு வந்துவிட்டாலே பரிசு பொருட்களை வாரி இறைப்பாங்க. புதிய புதிய வகையான யுத்திகள்லாம் வந்து கையாளுவாங்க. ஆனால் இந்த முறை எந்த வகையான யுத்திகள்லாம் வந்து ஆளுங்கட்சிகளும் சரி எதிர்கட்சிகளும் சரி கையாளுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த பகுதி மக்களும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு தான் இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் நிற்பாங்க. இந்த முறை அதே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் நின்று களமாட போறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. உண்மையிலே ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் 5ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க, 8ஆம் தேதி ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமா நம்மளால சொல்ல முடியுங்க, ஈரோடு கிழக்கு தொகுதியில் பணமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.